தாக்குதலை வந்து 2 பெண் தளபதிகளை வச்சு நம் modi ஐயா வந்து பதில் தாக்குதல் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து செருப்பால அடிச்ச மாதிரி இப்படி கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கும் போது அந்த வீரர்களுக்கு சாப்பாடுக்கு சரியான ஊட்டச்சத்து கொடுக்கறது கூட அவங்களுக்கு வசதி இல்லைங்க சார். IMFல போய் இப்ப கடன் கேட்டிருக்காங்க, அவங்களுமே தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் 9 இடத்துல வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க சார். இந்த 9 இடங்களுமே பார்த்தோம்னா பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் பதுங்கி இருந்த இடங்கள். இதை 4 நாட்களுக்கு முன்னாடியே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
OperationSindooor அப்படின்றத இந்திய ராணுவம் நடத்தி முடித்திருக்கின்றனர், இந்தியா நடத்தி இருக்கிறது. இந்த மாபெரும் இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன ஜி?
சார், இப்ப 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியானம் காஷ்மீர் பெகல்காம்ல வந்து மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடந்தது. அதுல எப்படின்னா, நீங்க வந்து ஹிந்துவா முஸ்லிமா அப்படின்னு சொல்லி செப்பரேட் பண்ணி பிரிச்சிருக்காங்க. அவங்களுடைய இன்னர்ஸ் எல்லாம் கலட்ட சொல்லி அவங்க வந்து ஹிந்துவா முஸ்லிமான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஹிந்து சகோதரர்களை வந்து நெற்றியில வச்சு ஷூட் பண்ணிருக்காங்க சார். அது வந்து மிகவும் பயங்கரமான ஒரு கொடுமையான செயல், கொடூரமான செயல். இது வந்து நம் இந்தியாவில இருக்கும் எல்லா மக்கள் மட்டும் இல்ல, உலக மக்கள் எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா பார்த்திருக்காங்க. எவ்வளவோ பலவிதமான தாக்குதல்களை நம்ம பார்த்திருக்கோம். கண்மூடித்தனமாக தான் இவங்களுடைய தாக்குதல் எல்லாமே இருக்கும் பயங்கரவாதிகளுடையது. ஆனா இந்த டைம் வந்து அவங்க ஹிந்துவா முஸ்லிமான்னு கேட்டிருக்காங்க, இன்னர்ஸை கழட்டி பார்த்திருக்காங்க, களிமா ஓத சொல்லியிருக்காங்க, அண்ட் அசான் ஓத சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு மதத்தின் அடிப்படையில தான் இப்படி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி உலக நாடுகளுக்கு எல்லாமே கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. 22ஆம் தேதி அதுல இருந்து இப்போ 16வது நாள் சார். இப்ப 26 பெண்கள் வந்து தன்னுடைய மாங்கல்யத்தை இழந்திருக்காங்க. OperationSindooor அப்படின்னா ஹிந்தியில சிந்தூர்னா குங்குமம்னு அர்த்தம் சார். சிகப்பு, அதாவது நம் நாட்டின் கலாச்சாரப்படி இந்து பெண்கள் பூ, பொட்டு அண்டு மாங்கல்யம் இதுக்கு வந்து அதிகமா நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுப்போம் நம் பெண்கள். அப்ப கணவனை இழந்த பெண்கள் இனிமேல் வந்து அந்த குங்குமம் வைக்க முடியாது, இதற்கு காரணமானவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய modi ஐயா ஆகட்டும், நம் 140 கோடி மக்களுமே வந்து கண்டிப்பா வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கணும் தான் சார் நினைச்சோம். இதுக்கு காரணம் வந்து ஷூட்டிங் நடந்து 1 ஹவர்லயேவும் பாகிஸ்தான்ல இருந்து சொல்றாங்க த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லி லஷ்கர் இ தைபா அதனுடைய கிளை அமைப்பு நாங்க தான் இதை செஞ்சோம்னு சொல்லி மார் தட்டிக்கிட்டாங்க சார். அப்ப இதனுடைய ஆபரேஷனை வந்து இவங்க தான் பண்ணிருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து நம்ம தக்க பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி எல்லா எவிடன்ஸுமே கலெக்ட் பண்ணி உலக நாடுகளுக்கும் குறிப்பாக வந்து இஸ்லாமிய நாடுகளுக்கும் வந்து இந்த எல்லா எவிடன்ஸுமே வந்து நம்மளுடைய உளவுத்துறையான ரா அமைப்பு கொடுத்திருக்காங்க சார். இது அவங்கெல்லாம் பார்த்துட்டு மிகவும் வந்து நமக்கே தெரியும், உலக நாடுகள், வல்லரசு நாடுகள், அமெரிக்கா ஆகட்டும், பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மன், மற்ற இஸ்ரேல், குறிப்பா இஸ்ரேல், பிரான்ஸ், இவங்கெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்றாங்க, இப்போ வரைக்குமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்னது வந்து பயங்கரவாதத்தை வந்து நம்ம வேற அறுக்கணும், மோடிஜி நீங்க வந்து முன்னாடி போங்க, நாங்கெல்லாம் உங்க கூட இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து அமெரிக்கா தான் வந்து பாகிஸ்தானுக்கு யாராவது டூர் போயிருந்தீங்கன்னா நீங்க என்ன வெளியே வந்துருங்க அப்படின்ட்டாங்க. அடுத்து பிரான்ஸ் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, எல்லாரும் வந்து பாகிஸ்தானுக்கு வெளியே வந்துருங்கன்னு. பட் அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு துக்க காரியம் நடந்தா நம் இந்து வழக்கப்படி 16வது நாள் தான் சார் காரியம் பண்ணுவாங்க. கரெக்டா அன்னைக்கு 7ஆம் தேதி வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதுல வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் பார்த்தோம்னா, இந்த தாக்குதலுக்கு வந்து சிந்தூர், OperationSindooor அப்படின்னு பேர் வச்சதே வந்து 2 பெண் தளபதிகள் தான் சார். யார் வந்து பெண்களை வந்து இப்படி ஆக்குனாங்களோ அவங்களாலேயே அந்த பெண்களே வந்து ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த 2 பெண் தளபதிகள் வந்து ஒருத்தவங்க உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவங்க, இன்னொருத்தவங்க குஜராத்தை சார்ந்தவங்க, சோஃபியா குரேஷி அண்டு வியோமிகா சிங். வியோமிகா சிங் வந்து உத்தரப்பிரதேச சார்ந்த 35 வயது பெண் சார். இவங்க வந்து சுகாய் 30F அதை வந்து மின்னல் வேகத்துல ஆப்ரேட் பண்ணக்கூடிய டேலண்ட் ஆனவங்க. கிட்டத்தட்ட 18 ஆண் தளபதிகள்ல இருந்து அவங்க வேறுபட்டு தன்னுடைய தனித்தன்மையாலும் தைரியத்தாலும் அவங்க வந்து இந்த போஸ்டுக்கு வந்திருக்காங்க. இப்ப 2 பேருமே பார்த்தோம்னா அவங்கதான் வந்து இந்த திட்டத்தை வரைஞ்சிருக்காங்க. நைட்ல வந்து இத்தனை மணிக்கு நம்ம இந்த ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆபரேஷனை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிருக்காங்க சார். இப்ப நம் நாட்டினுடைய முதல் பெண் குடிமகன் வந்து ஒரு பெண், நம்முடைய நாட்டின் பைனான்ஸ் மினிஸ்டர் ஒரு பெண், அதே மாதிரி நம் நாட்டின் தலைநகர் அதுக்கும் ஒரு பெண் தான் சார் இருக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பதிலடி தாக்குதலை வந்து 2 பெண் தளபதிகளை வச்சு நம் modi ஐயா வந்து பதில் தாக்குதல் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து செருப்பால அடிச்ச மாதிரி இப்படி கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கும் போது ஒரு பெண்ணா எனக்கு வந்து ஒரு தைரியம் வருது, ஒரு தெம்பு இருக்கு, ஒரு சந்தோஷமா இருக்கு, கர்வமாக இருக்கு, பெருமையாவும் இருக்குங்க சார். எனக்கு உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமாக இருக்கு. கண்டிப்பா நம் ராணுவம் வந்து மிகவும் வந்து பலம் வாய்ந்தது, படைபலத்திலும் சரி, நம் ராணுவ வீரர்களினுடைய ஒரு அர்ப்பணிப்புலை வந்து எந்த நாட்டும் நம்ம குறைய சொல்ல முடியாது. பட் இது இந்த அளவு வந்து ஒரு பெண்ணை வந்து இறக்கிருப்பாங்கன்னு நினைக்கும் போதே வந்து ரொம்ப பெருமையா இருக்குங்க சார். கண்டிப்பா இதுக்கு வந்து modi ஜிக்கும் அமித்ஷாவுக்கும் ராஜ்நாத் சிங்க்கும் லட்சம் நன்றிகள் தான் சார். எல்லா பெண்களுமே நாங்க பெண்கள் சார்பாக நாங்க சொல்றோம் சார். அவ்வளவு சந்தோஷமாக இருக்கு. இப்ப வந்து பார்த்தோம்னா மொத்தம் 9 இடத்துல வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க சார். இந்த 9 இடங்களுமே பார்த்தோம்னா பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் பதுங்கி இருந்த இடங்கள். இதை 4 நாட்களுக்கு முன்னாடியே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து சேட்டலைட் மேப்பை இந்திய ராணுவம் வெளியிட்டாங்க சார். அதுல வந்து ஹபீஸ் சையது தங்கி இருந்த இடம், அந்த வீட்டுல வந்து என்னென்ன திங்ஸ் இருக்குங்கிற முதற்கொண்டு எல்லாமே சேட்டலைட்ல காமிச்சிட்டாங்க. அதே மாதிரி அங்க மஸ்ஜித் இருக்கு, கார் இருக்கு, நாய் போகுது, எல்லாமே சொன்னாங்க சார். 9 இடங்களை வந்து அவங்க மார்க் பண்ணிட்டு இது வந்து பயங்கரவாதிகள் தங்கி இருக்கிற இடம், பயங்கரவாதிகள் தாக்குதலுக்கு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெப்பன்ஸ் எல்லாமே இந்தந்த இடத்துலன்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லா மேப் பண்ணி சேட்டலைட் மேப்பை நம் இந்திய ராணுவமே வெளியிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே பாகிஸ்தான் மீடியா எல்லாமே வந்து ரொம்ப ஷாக் பார்த்துக்கோங்க சார்.
இதுக்கு முன்னாடி இந்த தாக்குதல் நடந்த உடனேவும் அவங்க நான் செய்யல அப்படின்ட்டாங்க. ஆனா நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லி இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அதனுடைய தலைவரே வந்து ஓப்பனா வெளியே சொல்லிட்டாரு, ஆமா நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க இருக்க மினிஸ்டர்ஸ் வந்து முதல்ல மறுத்தாங்க, ரெண்டாவது ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க சார். இப்ப இவங்க ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஆப்ரேஷனை வந்து ரொம்ப ஃபாஸ்டா பண்ணாங்க. பட் இந்த 16வது நாள் செஞ்சதுமே வந்து அந்த பெண்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மன ஆறுதல் தாங்க சார். ஏன்னா அவங்க ஒருத்தவங்க எல்லாம் பார்த்தோன்னா கல்யாணமான வெறும் 6 நாள்லயே தன்னுடைய கணவரை வந்து பறி கொடுத்துருக்காங்க. இது எந்த பெண்ணாலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க சார். ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றா வந்து அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நம்முடைய ராணுவம் வந்து முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த பதில் தாக்குதல் வந்து 100% கரெக்ட் தான் சார் நான் நினைக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தானால அதிகமான நாட்கள் வந்து இதை வந்து தாக்கு பிடிக்க முடியாது இந்த தாக்குதலை. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு பெட்ரோல் இல்ல, அந்த வீரர்களுக்கு சாப்பாடுக்கு சரியான ஊட்டச்சத்து கொடுக்கறது கூட அவங்களுக்கு வசதி இல்லைங்க சார். IMFல போய் இப்ப கடன் கேட்டிருக்காங்க, அவங்களுமே தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப போர்ன்னு சொல்லி இந்தியாவை ஆரம்பிச்ச உடனேவும் நிறைய அரப் கண்ட்ரிஸ் தான் போய் பாகிஸ்தான் வந்து உதவி கேட்டிருக்காங்க. அவங்க யாருமே வந்து இப்ப சவுதி, துபாய், கத்தார் அவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது இந்தியாவினுடைய உள்நாட்டு பிரச்சனை, நாங்க தலையிட மாட்டோம், இந்த பதில் தாக்குதலுக்கு எங்களுக்கும் நாங்க எதுவுமே சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா முகமது பின் சல்மான் என்ன சொல்லிட்டாருன்னா, ரேடிகலைஸ் இஸ்லாம் தேவை இல்லைன்னு சொல்லி அவர் அவங்கள ஸ்ட்ராங்கா இருக்காங்க சார். மற்ற ஐரோப் கண்ட்ரிஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து நமக்கு இந்தியாவினுடைய தயவு வேணும், modi ஐயாவினுடைய தயவு வேணும், நம்ம வந்து இந்தியாவை வந்து ஒரு ஃப்ரெண்டா தான் நம்ம இனிமேல் பார்க்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 130க்கும் மேற்பட்ட நாடுகள், அதுக்கு மேல எல்லா நாடுகளுமே வந்து போன் மூலியமாகவும் ட்விட்டர் மூலியமாகவும் நமக்கு வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க சார். இதுல வந்து இஸ்ரேல் தான் சார் ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு விஷ் பண்ணது அண்ட் ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுத்தது. அண்ட் அமெரிக்காவில் இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர் துளசி கப்பார் ஆகட்டும், காஷ் பட்டேல் அவர்கள் எல்லாருமே வந்து அவங்க கொடுத்த ரிப்ளை எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஒரு தைரியத்தை கொடுத்தது. நாங்கெல்லாம் துணை இருக்கிறோம், அதாவது பயங்கரவாதத்தை வந்து வேற அறுக்கணும்னு அவங்க எல்லாருமே சொல்றாங்க சார். இதுல வந்து துளசி கப்பார் அண்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர் சொல்லும்போது ரேடிகலைஸ் இஸ்லாம், இது வந்து இஸ்லாமிக் டெரரிசம் அப்படின்னு ஓப்பனா அந்த வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி அது இனிமேல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சார் சொல்லியிருக்காங்க. பட் இந்த OperationSindooor வந்து நமக்கு வெற்றிகரமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா 9 இடங்களையுமே வந்து தரை மட்டம் ஆக்கிட்டாங்க சார். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து நான் பாகிஸ்தான் சேனல் பார்க்கும்போது அங்க எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்தேன் சார். நிறைய டேமேஜ் தான் ஆயிருக்கு. அது வந்து உண்மையிலே நமக்கு பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா வந்து ஒரு நாடு வந்து வளர்ச்சியின் பாதையின் பின்னாடி போகாம மதத்தை தூக்கிக்கிட்டு போய் அந்த மக்களை முட்டாள் ஆக்குனதுனால இன்னைக்கு அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட போறாங்கன்னு பாருங்க சார். இப்ப இஸ்ரேல் வந்து காசாவுக்கு எவ்வளவோ வந்து அடிச்சாங்க அப்படின்னு அவங்க திருந்தல. பட் இன்னைக்கு அந்த மக்களுக்கு தெரியுது. ஏன்னா நேற்று கூட பார்த்தோம்னா அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு இல்லாம பால் இல்லாம அப்படி வருத்தப்படுறாங்க சார். ஏன்னா இவங்க நினைச்சது யூஎன் வந்து எல்லாமே நமக்கு கொடுக்கும்னு நினைச்சாங்க. ஆனா யூஎன்ல இருந்து அமெரிக்கா வெளியே வந்த உடனே இவங்களுடைய எல்லாமே வந்து ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரிதான் சார் பாகிஸ்தானும் 2 நாள்லயே பாருங்களேன், கஞ்சி இல்லாமயே எல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆயிடுவாங்க சார். இந்தியா கூட அவங்களால நிக்கவே முடியாதுங்க சார். இந்த ஆபரேஷன் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஒரு பெண்கள் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு ஒரு பெண்ணினுடைய வெற்றிக்கு வந்து காரணம் ஒரு ஆண் இருந்தாரு, நம் modi ஐயா இருந்தாருன்னு நினைக்கும் போது பெண்கள் சார்பா எனக்குமே ரொம்ப பெருமையாக தான் சார் இருக்கு.
இந்த பகல்காம்ல நடந்த தாக்குதல் குறித்து இங்கு ஒரு சிலர்கள் வந்து அதை விமர்சனம் பண்ணாங்க. அங்க பாதுகாப்பு இல்லை, modi அரசுல பாதுகாப்பு இல்லை, இவர் வெளிநாடுலாம் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரே தவிர இந்தியாவில் வந்து இந்த மாதிரியான குறைபாடுகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த சம்பவத்தை வந்து நடத்தி காட்டியிருக்கிறார். நீங்க சொன்ன மாதிரி இந்த காரியத்தை இத்தனை நாட்கள் கழித்து பண்ணுவதை போல இப்போது பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளுக்கு இப்போது காரியம் பண்ணியிருக்கிறது அப்படின்றது கூட நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த சம்பவத்திலையும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு வந்து நீங்க வந்து அந்த குங்குமத்தை வைப்பதற்கான பேர் வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், மகளிருக்கு என்ன பாதுகாப்புலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரியான சில விமர்சனங்கள்லாம் மத்திய அரசின் மீது இங்கே உள்ள சில அரசியல் விமர்சகர்களும் தேசத்திற்கு எதிராக பேசக்கூடிய சில நபர்களும் பேசி வருவதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வருத்தமா தாங்க சார் இருக்கு. மற்ற நாடுகளுக்கு வந்து விரோதிகள்லாம் பக்கத்து பக்கத்து நாடுல இருப்பாங்க சார். நம்ம வந்து இந்த விரோதிகளுக்கு இடையில அந்த அதாவது வந்து துரோகிகளுக்கு இடையில தாங்க சார் நம்ம எல்லாம் வாழ்றோம். இதெல்லாம் கேட்கும்போது வருத்தமாக தான் இருக்கும். மற்ற நாட்டுலலாம் உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்கும்போது சண்டை போட்டுக்கிருவாங்க. பட் அடுத்த நாடு கூட பிரச்சனை வரும்போது எல்லா கட்சிகளும் வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க சார். ஆனா இப்ப அதிகமா பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டுல தாங்க சார் ரொம்ப குளறுபடியாக இருக்கு. மற்ற ஸ்டேட்ல எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு அகஷ்டமா போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம் தேசத்தினுடைய பாதுகாப்பு, நம் தேசத்துக்கு வந்து ஒரு அதாவது நடக்கக்கூடாத விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரேவந்த் ரெட்டி எல்லாம் பாருங்க சார், பாகிஸ்தானை துண்டு துண்டாக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓவைசிய பாருங்க சார், நாளா ஓவைசி இப்படி பேசுவார் நான் நினைச்சு பார்க்கல. ஏன்னா அவர் எப்ப பார்த்தாலும் நம்மெல்லாம் முகலாயர்கள் குழந்தைகள், நம்மெல்லாம் அல்லாவின் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை வந்து அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி ஒண்ணுமில்லாம ஆக்குவாரு. பட் இன்னைக்கு பார்த்தோம்னா ஓவைசி பாகிஸ்தானை எந்த அளவுக்கு கேவலமா மட்டமா கீழ்த்தரமா பேச முடியுமோ பாகிஸ்தானை அந்த அளவுக்கு இறங்கி பேசுறாரு சார். இன்னைக்கு நம்முடைய ராணுவத்தை அவ்வளவு உயர்வா பேசுறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, இவ்வளவு தூரமா இவர் பேசுறாரு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஓரளவுக்கு ஆறுதலாவும் சந்தோஷமாகவும் இருக்கு. ஆனா இங்க உள்நாட்டுல இருக்கிறவங்க பேசும்போது பார்த்தோம்னா, நீங்க எல்லாம் எதுக்கு இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு அப்படி பாகிஸ்தான் தான் பிடிக்குதுன்னா பேசாம பாகிஸ்தானுக்கு போயிருங்களேன், எதுக்கு இங்க உட்காந்துக்கிட்டு இந்த நாட்டு சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இந்த நாட்டு தண்ணியை குடிச்சிட்டு இந்த நாட்டு வீட்டுல வாழ்ந்துகிட்டு என்னத்துக்கு நீங்க இங்க இருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். தயவு செய்து பாகிஸ்தான் இருந்தா பார்த்தா பாகிஸ்தானுக்கு போ, பங்களாதேஷ் ஜிந்தாபாத்தா பங்களாதேஷ்க்கு போயிரு, அங்க போய் சோத்துக்கு வழி இல்லாம கியூல தட்டை தூக்கிட்டு நின்றாதான் சார் இவங்களுக்கெல்லாம் அந்த வருத்தம் தெரியும். இன்னைக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில இருந்து நம்ம எல்லாம் ஜாலியா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கோம், வெளியே போயிருக்கோம், வந்திருக்கோம். அந்த ஒரு டென்ஷனே நமக்கு இல்ல. பட் பாகிஸ்தான்ல அப்படி இல்லைங்க சார். அப்படியே அங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது அதே அந்த மக்கள் எல்லாமே அப்படியே கதி கலங்கி போயிருக்கிறாங்க சார். அங்க ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, இங்க பைக் போகுது. பட் அவங்களால வந்து அதை பேலன்ஸ் பண்ணவே அந்த மக்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு அவங்களுக்கு ட்ரைனிங் எதுவுமே இல்லை, ஒரு பயத்துல இருக்கிறாங்க அவங்க. பட் இங்க வந்து நமக்கு அப்படி இல்லைங்க சார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதாவது அன்னைக்கு பெஹல்காம்ல நடந்த அந்த அட்டாக் வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத பகுதி, அதாவது அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி. அது வந்து மக்கள் வந்து போகாம தான் ரொம்ப நாள் இருந்திருக்கிறாங்க. பட் இது மாநில அரசு தான் சார் அந்த இடத்த கண்ட்ரோல் பண்ணணும். இன்னொன்னு அது வந்து பார்டர் இல்லைங்க சார், அது வந்து உள்ளதான் இருக்கு, பார்டர் கண்ட்ரோல்ல இல்லாத இடம் தான் அது. ஏற்கனவே வந்து மாநில அரசு இந்த இடத்த வந்து நாங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து அங்க ராணுவ வீரர்கள் இல்லாம இருந்திருக்காங்க. இதை இவங்க தெரியாம ஏன் ராணுவம் அங்க இல்லைன்னு சொல்லி கேட்கறதெல்லாம் வந்து அவங்க வந்து படிக்கலன்னு நினைக்கிறேன் சார். படிக்கல, தேடி பார்த்து அதனுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறலாம் சார், தெரியணும். அது வந்து பார்டரா, பார்டர்ல தான் ராணுவ வீரர்கள் நிப்பாங்க. அது என்னைக்கு வந்து ஸ்டேட் இதாச்சோ அப்பயே வந்து நமக்கு அதை வந்து அந்த மாநில போலீஸ் தான் சார் பார்க்கணும். அப்படி மக்கள் வந்து அதை போய் தேடி படிக்கிறது இல்லைங்க சார். அதனாலதான் வந்து அவங்க வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு வந்து ரொம்ப வந்து பரிதாபப்படுறாங்க. அப்ப இங்க 28 பேரு ஒரு டூர் போனவங்க எந்த தப்புமே செய்யாம இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அப்ப அவங்க இதை பத்தி யோசிக்க வேண்டாமாங்க சார்? ஃபர்ஸ்ட் வந்து நம் உள்நாட்டு மக்களை தான் எந்த ஒரு கட்சிக்காரங்களுமே வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா சம்பந்தமே இல்லாம எதுக்கு பாகிஸ்தானுக்கு இந்த அளவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர்றாங்க? அரசியல்வாதிகளும் அப்படிதான் செய்யறாங்க, ஒரு சில மக்களுமே அப்படிதான் நினைக்கிறாங்க சார். அது வந்து மிகவும் தவறான விஷயம். நம்ம நாட்டுக்குள்ள இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம தான் சார் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ஏன்னா அவனுக்கு தெரியுது இந்து முஸ்லீம் வந்து இங்க ஒற்றுமையா இருக்கிறாங்க, சகோதரத்துவமா வாழ்றாங்க. இதை வந்து எதையாவது செஞ்சு நம்ம பிரிச்சு காலி பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம இடம் கொடுக்க கூடாதுங்க சார். ஆனா சோசியல் மீடியால ஒரு சில பதிவுகளை பார்க்கும்போது வீம்புக்கேவும் போடுறாங்க. பட் அதுக்கு வந்து இவங்க ரிப்ளை கொடுக்காம இக்னோர் பண்ணிடுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா அப்பதான் அவங்க வந்து எவ்வளவு தூரம் பதிவு பண்ணி நீ போட்டுட்டே போ. ஏன்னா நம் ராணுவத்தின் பலம், நம் பாரத பிரதமரினுடைய பலம் நமக்கு தெரியும், தேசியவாதிகளாக நமக்கு தெரியும், நம் நாடு எந்த அளவுக்கு இன்னைக்கு டெவலப் ஆயிட்டுன்னு நமக்கு தெரியும் சார். இப்படி சல்லி பயிலுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுங்கிற அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன் சார். பெண்களுக்கு வந்து இந்தியா முழுவதும் முதல்ல இருந்ததை விட இப்ப அதிகமா தான் சார் பாதுகாப்பு இருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து உத்தரப்பிரதேசம் பத்தலையாங்க சார். ரவுடிசமாக இருந்த மாநிலம் இன்னைக்கு அப்படி சொர்க்கமாக இருக்கு. இன்னைக்கு ஒரு தளபதி, ஒரு பெண் தளபதி தான் சார் இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூரை வந்து முன் நடத்திட்டு போயிருக்காங்க. அவங்க உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த பெண் தானங்க சார். இதை விட என்னங்க சார் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு வேணும்? ஆனா நம்ம தமிழ்நாட்டை பத்தி கேட்டீங்கன்னா கண்டிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க சார்.
அதை நான் கண்டிப்பா 100% நான் சொல்லுவேன். டெய்லி ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு எல்லாமே ரொம்ப அப்படியே சர்வசாதாரணமா நடந்துகிட்டு இருக்கு. என்ன செய்யறது? இந்த அரசியல்வாதிகளுடைய பேச்சு வந்து அரசியலாக மட்டும்தான் சார் இருக்கும். பட் இவங்க எல்லாமே பண்றது ஓட்டுக்காக தான் சார், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு பாருங்க சார், ராகுல் காந்தி வந்து எந்த அளவுக்கு மாறிட்டாருன்னு. இப்ப இந்த பிரச்சனை பெகல்காம் பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து அவர் நல்லா சப்போர்ட் கொடுக்குறாரு. நேத்து வரைக்கும் எப்படியோ, பட் இன்னைக்கு பார்த்தோம்னா நம் ராணுவ வீரர்கள் வந்து அவ்வளவு பிரைஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க காலத்துல வந்து ராணுவ வீரர்களுக்கு அந்த அளவுக்கு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை. அந்த ராணுவ வீரர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுதான் சார் ரொம்ப ஹைட்டான இடங்களுக்கெல்லாம் பொருட்களை தூக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து modi ஐயா வந்ததுக்கு பிறகு மிகவும் அதிகமான இடங்களுக்கு வந்து ராணுவ வீரர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுத்திருக்காரு. ஏன்னா ராகுல் காந்தி இன்னைக்கு வந்து நம் ராணுவ வீரர்கள் நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இந்த சமயத்துல எல்லா கட்சிகளும் வந்து அரசியல் பாரபட்சம் இல்லாம ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் சார். நானு அரசியல்வாதிக்கு பேசினா பேசிட்டு போகட்டும் சார், சில்லறத்தனமா இருந்தா அதுக்கு நம்ம ஒண்ணும் செய்யவே முடியாது. மக்கள் வந்து ஒரு சேர இருக்கணும் சார், அதுதான் சார் முக்கியம் இன்னைக்கு நம் நாட்டுக்கு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.